நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்களில் இளம் வயது பெண் அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள். நபி அவர்களின் மணம் முடித்த பிறகு அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு பதினெட்டு வயதாகி இருந்தபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகை விட்டும் பிரிந்தார்கள். பதினெட்டு வயது என்பது மிக குறைந்த வயதாகும். ஆனால் அவ்வயதினில் ஏராளமான அளவுக்கு தீனுடைய சட்டதிட்டங்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருள் மொழிகளும் அன்னாருடைய செயல்களும் அவர்களின் மூலமாக அறிவிக்கப்பட்டுள்ளன. பெரும் பெரும் சகாபாக்கள் எல்லாம் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் மார்க்க சட்டங்களை கேட்டு தெரிந்து கொள்வதை நான் பார்த்திருக்கிறேன் என்று மஸ்ரூக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். ஆண்களை விட அதிகமான மசாயில்களை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் தெரிந்திருந்தார்கள் என அத்தா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியுள்ளார்கள். மார்க்க அறிவு சம்பந்தமான ஏதேனும் ஒரு விஷயம் எங்களுக்கு சிக்கலாக இருந்தால் அது சம்பந்தமாக தீர்க்கமான முடிவு ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களிடமிருந்து எங்களுக்கு கிடைத்து கொண்டிருந்தது என அபூ மூசா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களின் வாயிலாக அறிவிக்கப்பட்டவை ரெண்டாயிரத்தி இருநூற்றி பத்து ஹதீஸ்கள் என்பதாக ஹதீஸ் கிரந்தங்களில் காணப்படுகிறது. அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை கூறுவதாவது, நான் மக்காவில் இருந்தபோது சிறு வயதினில் விளையாடி கொண்டிருந்தேன். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கமர் என்ற அத்தியாயத்தில் உள்ள பலிசாஅத்து மவ்இதுகும் வஸ்ஸாஅத்து அதுஹா வ அமர் என்ற வசனம் இறங்கியிருந்தது. இதன் அர்த்தமாவது, ஆகவே கியாமத்து நாள் அவர்களுக்கு வேதனையை கொண்டு வாக்களிக்கப்பட்ட காலமாகும். கியாமத்து நாள் அதனுடைய வேதனை மிக கடுமையானதும் மிக கசப்பானதாகும் என்பதாகும். அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் எட்டு வயது வரை மக்கா முக்கர்ரமாவில் இருந்திருக்கிறார்கள். இந்த அளவு சிறு வயதில் ஓர் ஆயத்திறங்கிய விஷயத்தை நினைவு வைத்திருப்பது என்பது தீனுடைய விஷயத்தில் விசேஷமான தொடர்பு இருந்தால்தான் சாத்தியமாகும். அவ்வாறில்லையானால் எட்டு வயதினில் என்னதான் தெரிந்திருக்க முடியும்? நம் குழந்தைகளுக்கும் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களைப் போல அறிவை அல்லாஹ் தந்தருள்வானாக.